நேர்மையால், உண்மையால், மக்கள் சிந்தனையால் உழைத்து முன்னுக்கு வந்தவர் பாரிவேந்தர். சம்பாதிச்ச பணத்தை தொகுதி மக்களுக்கு செலவழிச்சிட்டு இருக்காரு. அவரை நினைச்சு பெருமையா இருக்கிறதா சொல்றாரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. அது மட்டும் இல்லாம குஜராத் முதலமைச்சரா மோடி இருந்தப்போ அவரை முதல் முறையா தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வந்த பாரிவேந்தர் இப்போ மோடியோட ஃபேவரட்டான நண்பர் ஆகிட்டாரு. தமிழ்நாடு வரும்போதெல்லாம் பிரதமர் மோடியை எங்க my dear friend பாரிவேந்தர்னு கேட்கிற அளவுக்கு செல்வாக்கு பெற்றவரா எப்படி பாரிவேந்தர் மாறினாருன்னு நிறைய பேரோட கேள்வியா இருக்கு.
ஆயிரத்தி இருநூறு பேருக்கு உயர்கல்வி படிக்க வாய்ப்பு தருவேன் என்று சொன்னேன். அதை செய்து காட்டியிருக்கிறேன். ஏழைகளுக்கு உதவுவது, கொடுக்கப்பட்ட கொடுப்பது என்பது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான காரியம். அது எனக்கு ஏதோ ஒரு புண்ணியம் செய்ததாக நான் நினைக்கிறேன்.
நண்பர் மோடியோடைய கூட்டணியில தற்போது களமிறங்கி இருக்க பாரிவேந்தர் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினதோட எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு கட்டணமில்லா கல்வி தொடரும்னு குறிப்பிட்டிருக்காரு.
நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். எத்தனை பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்களோ தெரியல. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஐம்பது பேர் மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஆண்டிற்கு முன்னூறு பேருக்கு உலகத்தரம் வாய்ந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் மேல் படிப்பு படிக்க ஏற்பாடு செய்யப்படும் என்று சொன்னேன். இப்ப நாலு வருஷத்துக்கும் ஆயிரத்தி இருநூறு பேர் அது மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி இருநூறு பேர் என்பது ஆயிரத்தி இருநூறு குடும்பங்களில் விளக்கேற்றி வைப்பது போல அதை முடித்து கொடுத்திருக்கிறேன். ஆயிரத்தி இருநூறு பேருக்கு மேல் படிப்பு படிக்க என்ன படிச்சாங்க? இன்ஜினியரிங் படிச்சாங்க, சட்டம் படிச்சாங்க, எம்பிஏ படிச்சாங்க, அதே மாதிரி விவசாய கல்லூரி பட்டப்படிப்பு படிச்சாங்க. அதற்கான ச தொகை எவ்வளவு தெரியுமா? நூத்தி பதினெட்டு கோடி.
அதே போல ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு தேவையான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு வராரு. இந்த வாக்குறுதிகள் பத்தி பார்க்கலாம். இந்த தொகுதியில இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல மூணு மாசத்துக்கு ஒரு முறை இலவச மருத்துவ முகாம் நடத்தப்படும்னு உறுதிமொழி கொடுத்திருக்காரு. அதே போல வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க ஆயிரத்து ஐநூறு நோயாளிகளை கண்டறிஞ்சு தலா பத்து லட்சம் ரூபாய் செலவுல உயர் அறுவை சிகிச்சைய தன்னுடைய மருத்துவ நிறுவனம் மூலமா இலவசமா செய்து தருவேன்னு புதுசா ஒரு வாக்குறுதியை இந்த முறை கொடுத்திருக்காரு. இதன் மொத்த மதிப்பீடு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. அதாவது ஒரு எம்பி தொகுதிக்குள்ள மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வருஷத்துக்கு ஐம்பது குடும்பங்கள் வீதம் ஆறு தொகுதிக்கு சேர்த்து முன்னூறு குடும்பங்கள் வருது. இந்த எண்ணிக்கையை அப்படியே ஐந்து ஆண்டுகளுக்கு சேர்த்து கணக்கு போட்டா ஆயிரத்தி ஐநூறு பேர் வராங்க. இத்தனை பேருக்கு இலவசமா உயர் சிகிச்சை கொடுப்பேன்னு சொல்றாரு பாரிவேந்தர். இந்த வாக்குறுதி தொகுதியில இருக்க பல மக்களை கவரக்கூடியதா மாறி இருக்கு. அதே போல துறையூர் ஏரி தூர்வாரப்பட்டு அந்த பகுதியில மின் விளக்குகளோட நடைபாதை வசதி அமைத்து தரப்படும்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. பெரம்பலூர் தொகுதியில இருக்க இயற்கை வளம் நிறைந்த பச்சை மலைய சுற்றுலா தலமா மாற்ற முழு நடவடிக்கை எடுப்பேன்னு அவர் சொல்லியிருக்காரு. பாரிவேந்தர் தன்னுடைய பிரச்சாரத்தின் போது மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை அறிவிச்சிருக்க என்ன ஆதரித்து வாக்களியுங்க. அதை விட்டுட்டு ஊழல்வாதிகள் வாரிசுகளுக்கு வாக்களிக்காதீங்க. அவர்கள் ஊழல் செய்த பணத்தை காட்டி உங்களுடைய மனசை மயக்க நினைப்பாங்க. அதை முறியடிச்சு நல்லவர்களை தேர்வு செய்யுங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக ஐநூறு வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. அதுல ஐந்து கூட நிறைவேற்றவே இல்லை. அதை பலரும் அறிவாங்க. ஆனா நான் கடந்த முறை அளித்த வாக்குறுதிகளை நூறு சதவீதம் செஞ்சிருக்கேன். எந்தெந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்குங்கிறத தனி புத்தகமா அச்சடிச்சு கொடுத்திருக்கேன். தமிழ்நாட்டுல என்ன போல முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க திரும்பவும் இந்த முறையும் வாக்கு கேட்டு வராங்க. கடந்த முறை அளித்த வாக்குறுதிகளை என்ன போல அவர்கள் நிறைவேற்றினாங்களா? என்னை போல புத்தகம் அடிச்சு கொடுத்தாங்களா? அப்படி செய்ய முடியுமா? முடியாது. ஏன்னா வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருந்தா தானே புத்தகம் போட முடியும். மோடி மூன்றாவது முறையா பிரதமர் ஆகிறது உறுதியாகி இருக்கு. அவர் உலக நாடுகள் எல்லாம் வியக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தவராய் இருக்காரு. ஏழை குடும்பத்துல பிறந்த அவருக்கு தான் வறுமைனா என்னங்கிறது தெரியும். அதனால நம்ம எல்லாரும் அவரை ஆதரிக்கணும். சோ எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கன்னு அவர் வேண்டுகோள் விடுத்திருக்காரு.
நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அனுப்பணுமே, அஞ்சு மாதம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சே, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி வரும். ஸ்கூலில் படிக்கிற பையனுக்கு ஸ்கூல்ல இருந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் அனுப்புவாங்க அப்பா அம்மாவுக்கு. அந்த மாதிரி அதில் என்ன இருக்கும், நல்லா படிக்கிறானா, அட்டன் சரியாக ஒழுங்காக வரானா, அதான் ரிப்போர்ட்டு, ஸ்கூல் ரிப்போர்ட்டு. அந்த மாதிரி ஓட்டு கொடுத்த மக்களாகிய உங்களுக்கு உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த மாதிரி புஸ்தகத்தை போட்டு கொடுத்துருக்கேன். அது எல்லாத்துக்கும் வந்திருக்கா? யாராருக்கு வரல? கொஞ்சம் அது வந்து என்ன, அதுதான் இதில் வந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு யாருக்கு கொடுக்குறா? உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை எங்களுடைய எஜமானர்களாக அல்லது எனக்கு வாக்கு போட்ட பெருமைக்குரிய அந்த மக்களுக்கு இதை கொடுக்குறோம். நீங்கள் இதை படித்து பார்த்தீங்கன்னா அதில் முதல்ல என்ன இருக்கும், எத்தனை எத்தனை நாள் ஸ்கூல் அட்டண்டன்ஸ் மாதிரி எத்தனை நாள் போயிருக்கேன், எத்தனை நாள் போகல, போன நாட்கள் என்னென்ன பேசியிருக்கேன், எதற்காக பேசியிருக்கிறேன், அதை எல்லாம் எதெல்லாம் செய்து கொடுத்திருக்கிறேன், எத்தனை அமைச்சர்களை பார்த்திருக்கிறேன், எத்தனை முறை பிரதமரை பார்த்திருக்கிறேன், எத்தனை முறை நிதி அமைச்சரை பார்த்திருக்கிறேன், எத்தனை முறை ரயில்வே அமைச்சரை பார்த்திருக்கிறேன், தொழில் அமைச்சரை பார்த்திருக்கிறேன், விவசாய அமைச்சரை பார்த்திருக்கிறேன் என்றெல்லாம் படத்தோட. நம்ம ஏதாவது போட்டு கொடுத்தோன்னு வச்சுங்க, இவன் விடுறான்னு நினச்சிப்பீங்க. இல்லை, எல்லாம் அவங்க போட்டோவோட போட்டிருக்கோம். இதில் ஒரு பர்சன்ட் கூட தவறோ பிசகோ இருக்காது. இதை நீங்கள் வந்து பாராளுமன்ற அந்த வெப்சைட்லேயே போய் பார்த்துக்கலாம். ஆக மக்களை, ஓராண்டு நீங்கள் ஐந்து ஆண்டுகளை அனுப்பினீர்கள். அதற்கான அத்தாட்சியை இப்பொழுது நான் பதிவு செய்திருக்கிறேன். மீண்டும் வாக்குக்கு வந்து நிற்கிறேன். இருக்கிற போது நீங்கள் அனுப்பினேனே என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் கேட்பதற்காக அதற்கு தான் அந்த பதிலை சொல்லியிருக்கேன்.
கூடவே இந்த முறை வெற்றி பெற்றால் தொகுதியில வாழைப்பழ ஆராய்ச்சி மையம் ஒன்று அமைக்கப்படும்னு உறுதியளிச்சிருக்காரு. இவர் அளித்திருக்கக்கூடிய பத்து லட்சம் ரூபாய் செலவுல உயர் சிகிச்சை திட்டம் வேற எந்த கட்சியும் அறிவிக்காத புதுமையான திட்டமாயிருக்கு. பெரம்பலூர் தொகுதி மக்கள் பாரிவேந்தரை திரும்பவும் தேர்ந்தெடுக்கிறாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.